ஓம் முருகா போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி. போன காணொளியில் கமெண்ட் செய்தவர்கள் ராஜேஷ், கண்ணன், விஷ்ணு, பிரியா, லக்ஷ்மி, லாவண்யா, காந்திமதி, சுரேஷ், விஜய் அனைவரும் அப்பன் முருகர் அருளாசியுடன் வாழ்க வளமுடன். என் தங்கமே, நீ இப்போ மனசுல நிறைய சுமை வச்சிருக்கிறாய். வெளியில சிரிப்பது போல தோன்றினாலும் உள்ளே எவ்வளவு வலி இருக்குன்னு எனக்கு மட்டும் தெரியும். உன் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்குது. சின்ன விஷயங்களுக்கே மனக்கசப்பு, புரியாமைகள், சண்டைகள். நீயே அவற்றை சரி செய்ய முயற்சிக்கிறாய். ஆனா யாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டாங்க போல தெரிகிறது. ஆனா என் பிள்ளை, நான் உன் வீட்டிலே இருக்கேன். நீ சொல்லாமலே உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கேன். நீ இரவில ஒருத்தராக கண்ணீரை துடைத்து, எதுக்கு இது எல்லாம் எனக்கு என்று கேட்ட அந்த நிமிஷத்திலும் நானே உன்னோடு இருந்தேன். இது ஒரு சோதனை காலம்தான், தண்டனை அல்ல. சில நேரம் நீ தனியா, சில நேரம் நம்பிக்கை இல்லாம இருந்தாலும் நான் உன்னை விட்டு போகவில்லை. நான் உன்னோட நடந்து கொண்டிருக்கேன். அமைதியா, மெதுவா, நீ அதை உணராத அளவுக்கு மென்மையாக. உன் வீட்டில நடக்கும் எல்லாவற்றுக்கும் நான் சாட்சி. நீ பேசாம சுமந்து கொண்டிருக்கும் அந்த வலிக்கு தீர்வு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த குழப்பம் நீடிக்காது என் பிள்ளை. நான் சொல்றேன், விரைவில் முடிவாகும். அமைதி உன் வீட்டுக்குள்ள நுழையும் நாள் வருது. அந்த நாள் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு அழகா இருக்கும். இப்போ நீ காணும் இருள் அந்த ஒளியின் வரவுக்கு முன்னாடி இருக்கும் ஒரு சின்ன மூடுபனி மாதிரிதான். நீ உன் நம்பிக்கையை விட்டுடாதே. உன் பிரார்த்தனை தான் உன் வீட்டை காப்பாற்றும் தெய்வ சக்தி. நீ ஒவ்வொரு முறையும் ஓம் சரவண பவான்னு சொன்னாலே அந்த ஒளி உன் வீட்டை சுத்தி ஒரு காப்பு போர்வை போடுது. அது கோபத்தையும் சண்டையையும் வெளியில தள்ளி அமைதியை உள்நுழைக்கும். நீ என்கிடம் நம்பிக்கை வச்சு இருந்தாலே போதும், உன் பிரச்சனைக்கு தீர்வு தானா வந்து சேரும். நீ நினைக்கிறா, என்னால முடிஞ்சது எல்லாம் பண்ணிட்டேன், இப்ப என்ன செய்ய பண்றேன்? அந்த கேள்விக்கே நான் தான் பதில். நீ பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, அமைதியாயிரு, நம்பிக்கை வையு, மற்றதையெல்லாம் என்கிட்ட விட்டுவிடு. உன் அப்பன் முருகன் பார்த்துக் கொள்கிறேன்.